கவிதா பதிப்பகத்தின் நாற்பதாம் ஆண்டு விழா சிறப்புற கொண்டாடி கொண்டிருக்கிற இனிய வேளையில் இன்று மிகச் சிறப்பாக நூற்றி ஐந்து புத்தகங்களை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றிவிட்டு சென்றிருக்கிற முன்னாள் நிதியமைச்சர் பாராட்டுதலுக்குரிய ஐயா ப சிதம்பரம் அவர்களே, மிகச் சிறப்பாக இன்றைக்கு காற்றினிலே வரும் கீதம் என்ற நூலை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்கிவிட்டு சென்றிருக்கிற பத்மஸ்ரீ நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களே, முனைவர் திருமதி கௌரி ராம் நாராயணன் அவர்களே, காற்றினிலே வரும் கீதம் நினைவலைகளை எழுதி தந்திருக்கிற பாராட்டுதலுக்குரிய ரமணன் அவர்களே, சொல் புதிது பொருள் புதிது நூலை வெளியிட்டு சிறப்பு செய்திருக்கிற நீதி நாயகம் மாண்புமிகு ஐயா கே சந்துரு அவர்களே, பாராட்டுதலுக்கும் அன்புக்கும் உரிய கணையாழி கவிதைகள் கட்டுரைகள் கதைகள் நூலை வெளியிட்டு தமிழ் கூறும் நல்லுலகத்தில் தனக்கென தனி முத்திரையை பதித்திருக்கிற தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் மா ராசேந்திரன் அவர்களே, தமிழ்கூறும் நல்லுலகத்தின் தன்னிகரற்ற கவிஞர் பாராட்டுதலுக்குரிய ஐயா கவிஞர் சிற்பி அவர்களே, ஐயா அருணோதயம் அருணன் அவர்களே, அன்புக்குரிய ஐயா விஜயா வேலாயுதம் அவர்களே, என்றைக்கும் கவிதை உலகத்தில் தனக்கென தனி முத்திரையை பதிக்கிற கவிவேந்தர் மு மேத்தா அவர்களே, பேரன்புக்குரிய திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களே, தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற முனைவர் சோ சேதுபதி அவர்களே, நமது அன்புக்குரிய கயல் தினகரன் அவர்களே, பட்டிமன்றத்தில் புகழ் பரப்பிக் கொண்டிருக்கிற பேராசிரியர் பெருந்தகை ராஜா அவர்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக கவிதா பதிப்பகத்தின் அடித்தளமாய் ஆணி வேராய் சுவாச காற்றாய் உயிர் நாராய் விளங்கிக் கொண்டிருக்கிற பேரன்புக்குரிய கவிதா சொக்கலிங்கம் அவர்களே, திருமதி ஜானகி அம்மையார் அவர்களே, கவிதா சொக்கலிங்கத்தின் உயிர் துடிப்பாக விளங்குகிற அவரது அருமை மகள் திருமதி கவிதா சிபி அவர்களே, அன்புக்குரிய சிபி அவர்களே, கவிதா குடும்பத்தார்களே, இந்த இனிய வேளையில் மாலை நேரத்தில் அரங்கம் நிறைந்து தெளிந்த உரையை கேட்கிற ஆவல். ஆனால் ஒளிப்பெருக்கியும் அரங்கமும் தெளிவான உரைகளை கூட தெளிவாக கேட்க முடியாத சூழல். இன்றைக்கு கவிதா சொக்கலிங்கம் அவர்கள் எடுத்து வைத்திருக்கிற அடி உலகத்தில் மூளையை பத்திரப்படுத்திக் கொண்டிருப்பவர்கள் பலர், மூளையை பத்திரப்படுத்திக் கொண்டிருப்பவர்கள் பலர், மூளையை பயன்படுத்திக் கொண்டிருப்பவர்கள் சிலர். ஆனால் மூளையை பயன்படுத்திக் கொண்டிருப்பவர்களின் வேர்வையை, உழைப்பை சமூக பயன்பாட்டுக்கு மாற்றுகிற பணியில் நாற்பது ஆண்டு காலம் கவிதா சொக்கலிங்கம் அவர்கள் நிறைவாக பணி செய்திருக்கிறார். அவரது முகவரி தமிழின் முகவரி. தமிழின் முகவரிக்கு அவரது தாய் வீடு செட்டிநாடு. செட்டிநாடு என்றால் அது முதலாளிகளின் குடியிருப்பு மட்டுமல்ல. பேரறிஞர் அண்ணா அருமையாக சொல்வார், செட்டிநாட்டிற்கும் சென்னைக்கும் ஒப்பீடு செய்யுங்கள் என்று சொன்னபோது பேரறிஞர் அண்ணா சொல்வார், செட்டிநாட்டில் ஆளில்லா அரண்மனைகள், சென்னையில் வீடில்லா மனிதர்கள் என்று சொல்வார். ஆனால் செட்டிநாட்டில்தான் கற்களெல்லாம் பேசும் பொற்சிலைகளாக மாறியிருக்கிறது. மண்ணெல்லாம் விண்முட்டும் கோபுரங்களாக உயர்ந்திருக்கிறது. வண்ணங்களெல்லாம் உயிர்ப்புடைய ஓவியங்களாக உருப்பெற்றிருக்கிறது. கலைகளை வளர்த்த இடம், தமிழை வளர்த்த இடம், அதையும் தாண்டி ஏழை மக்களுக்கு கல்விக்கோவிலை கட்டித்தந்த இடம். இவற்றுக்கெல்லாம் மேலாக தமிழ்நாட்டில் பதிப்பு தொழிலில் முன்னோடியாக இருந்த இடம் செட்டிநாடு என்பதுதான் அதற்குரிய தனிச்சிறப்பு. அந்த சிறப்பைத்தான் கவிஞர் மேத்தா அவர்களின் கவிதையில் கவிதா சொக்கலிங்கம் அவர்களை பற்றி சொன்னால், மேத்தா அவர்கள் கவிதா சொக்கலிங்கம் அவர்களை பற்றி அவரது மணிவிழா மலரில் எழுதியிருக்கிற கவிதை, எமது அன்பு பதிப்பாளர் சொக்கலிங்கம், எழுத்தாளர் நமக்கெல்லாம் இனிய தோழர், எழுத்தாளருக்கெல்லாம் அவர் இனிய தோழர், தமது அன்புக்கு இணையில்லா தகமையாளர், தமிழுக்கும் இவருக்கும் இல்லை பகைமையாளர். கவிதாவின் தந்தை இவர், இந்த கவிதாவின் தந்தை இவர். ஆனால் எல்லோரிடமும் கவிதா என்பார், கவிதா என்பார், கதை தா என்பார், கட்டுரை தா என்பார். புவி போற்ற படைப்புகளை தோளில் தூக்கி போற்றும் இவர் புன்னகை எங்களுக்கெல்லாம் கிரியா ஊக்கி என்று சொல்வார். எல்லா அறிவு பணிகளையும் பார்ப்பவரையெல்லாம் சிரித்த முகத்தோடு, இன் சொற்களோடு, எழுதத் தெரியாத நம்மை கூட படைப்புகளை தாருங்கள் என்று கேட்கிற அவரது உயர்வு என்றைக்கும் சிறப்புக்குரியது.
கலை கலைக்காகவே என்பது ஒரு வாழ்க்கை, கலை வாழ்க்கைக்காகவே என்பதுதான் உண்மையான வாழ்க்கை. கலையை வாழ்க்கைக்காக மாற்றிக்கொண்ட கலா ரசிகன் தான் நம்முடைய சேது சொக்கலிங்கம் அவர்கள். அவர் பிறந்த மண் தேவகோட்டை, அனைவரும் அறிந்தது. ஆனால் அங்கே அவரது பணி என்ன? தொப்புள் கொடியை அறுத்துக் கொள்ள முடியாத தமிழ் உறவை அங்கே தணலிட்டு வளர்த்துக் கொண்டிருக்கிறார். நெருப்பை போல் அங்கு தமிழுக்கு தன்னை ஆகுதியாக அர்ப்பணித்திருக்கிறார். எப்படி? தேவகோட்டை கலை இலக்கிய பெருமன்றத்தின் புரவலர், பாரதி பைந்தமிழ் சங்கத்திற்கு உயிர் துடிப்பு. பாரதியை கேட்டார்கள். இப்படி சலசலக்கிற அவையில் பாரதி சொன்னான், சில்லறை காசுகள் சிதறி ஓடுவதைப் போல நெஞ்சுரத்தோடு சொன்னான், உனக்கு தொழில் என்ன? நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராது இருத்தல். அந்த பாரதியின் பைந்தமிழ் அமைப்பை கட்டி காத்தவர்தான் கவிதா சொக்கலிங்கம். வெள்ளைத்தாளையெல்லாம், இது போன்ற வெள்ளைத்தாளையெல்லாம் கருப்பாக்கி வெள்ளிப்பணம் சம்பாதித்த வெள்ளை உள்ளம்தான் கவிதா சொக்கலிங்கம். வெள்ளைத்தாள்களையெல்லாம் கருப்பாக்கி வெள்ளிப்பணம் சம்பாதித்த வெள்ளை உள்ளம்தான், அதுவும் வெள்ளைப்பணமாய் சம்பாதித்த வெள்ளை உள்ளம்தான் கவிதா சொக்கலிங்கம். தேவகோட்டை உண்பதற்கும் உறங்குவதற்குமான மனிதர்களை ஒருபோதும் அடைகாத்ததில்லை. கயல் தினகரன் அவர்கள் தேவகோட்டை தந்த தன்மான தமிழர். தேவகோட்டை ஒரு புரட்சி மண். தியாக மறவர்களை மீட்டெடுப்பதற்காக சிறைச்சாலைகளை உடைத்த மண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் விடுதலை போரின் போது தேவகோட்டை தெருக்களில் ரத்தம் சிந்தாத தெருக்கள் இல்லை. இளைஞர்கள் நெஞ்சை திறந்து காட்டினார்கள், என்னை சுடுங்கள், என்னை சுடுங்கள் என்று. அப்படி தேசத்திற்கு ஆகுதி பொருட்களை அர்ப்பணித்த மண்தான் தேவகோட்டை. அந்த மண்ணிலேதான் இந்த இளைஞர் புறப்பட்டிருக்கிறார். நாற்பது ஆண்டு காலம். சேது சொக்கலிங்கம் அவர்களை சென்னை அறியும், ஆனால் சேது சொக்கலிங்கம் அவர்களின் அன்பு தந்தையை உலகம் அறியாது. அவர் ஒரு பெரிய இசைஞானி. வெறும் இசைஞானி மட்டுமல்ல, பொது உடைமையோடு கரைந்திட்ட இசைஞானி சேது சொக்கலிங்கம் அவர்களின் அருமை தந்தை சேதுராமன் அவர்கள். தேவகோட்டையில் எல்லோரும் அறிவார்கள். அவர் இசையை வாசிப்பதை விட பொது உடைமையைத்தான் அதிகம் நேசித்தவர் ஐயா சேதுராமன் அவர்கள். அவர்களை நம்முடைய மகா சன்னிதானம் கலை இலக்கிய பெருமன்றத்தின் மேடைகளில் கௌரவித்திருக்கிறார்கள். எதற்காக? கலை இலக்கிய பெருமன்றத்தின் கவிதை ஊர்வலத்திற்கு முன்னால் இசை ஊர்வலத்தை வாசித்து செய்து கொண்டிருக்கிற இசை ஞானி சேதுராமன் அவர்கள். எப்போதும் தன் பிள்ளைகளை அன்னை போற்றுவாள், அது தாய்மை, அதுதான் இறைமை. எப்போதும் தன் பிள்ளைகளை தாய் போற்றுவாள். ஆனால் பிள்ளைகள் போற்றுகிற அன்னை இருக்கிறார்களா? ஆனால் தன் அன்னையை எப்போதும் இதயத்தில் நேசித்து பூஜிக்கிற அன்னையின் அருமை மகன்தான் கவிதா சொக்கலிங்கம். அது அவர் அன்னை மீது வைத்திருக்கிற அன்பின் அடையாளம். இப்படி நிறைய சிந்திக்கலாம். கவிதா சொக்கலிங்கம் அவர்கள் பதிப்பகத்திற்காக பாராட்டப்படுகிறவர் அல்ல, அதையும் தாண்டி அவர் பண்பிற்கு அவரது பண்பிற்காக பாராட்டப்படுகிறவர், அவர் பிறர் மீது காட்டும் அன்பிற்காக பாராட்டப்படுகிறவர். உலகம் முழுதும் ஒரு கேள்வியை கேட்டார்கள். உலகமே உன்னை உதறி எரியட்டும், உலகமே உன்னை உதறி எரியட்டும், உறவுகள் அனைத்தும் விட்டு விலகி ஓடட்டும், நண்பர்கள் கூட உன்னை நட்டாற்றில் விட்டு விடட்டும், உன்னை திடீரென தனிமைச் சிறையில் வைத்து விட்டால், உன்னை திடீரென தனிமைச் சிறையில் வைத்துவிட்டால் உன்னை விட்டு விலகாத உறவு எது என்ற கேள்வியை கேட்டார்கள். எல்லா உறவுகளும் கைவிட்டு விட்ட நிலையில் நம்மை விட்டு விலகாத உறவு எது என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு கிடைத்த ஒரே விடை புத்தகங்கள், புத்தகங்கள், புத்தகங்கள் என்பதுதான் பதிலாக இருந்தது. நான் உன் முன் தலை குனிந்தேன், அதனால் பலர் முன் தலை நிமிர்ந்தேன். நன்றி புத்தகமே நன்றி. நான் உன் முன் தலை குனிந்தேன், அதனால் பலர் முன் தலை நிமிர்ந்தேன். நன்றி புத்தகமே நன்றி. புத்தகம் என்பது நம்மை தலை நிமிர்ந்து வாழச் செய்கிறது. அது வெறும் கருப்பு காகிதம் அல்ல, அது கருத்துக்களின் ஓடை அல்ல, மனித மனங்களில் மண்டி கிடக்கிற இருளை வெளிச்சமாக்குகிற ஞானம். அந்த நிலையில்தான் நாம் சிந்தித்து பார்க்கிறோம். இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஏப்ரல் இருபத்தி மூன்றை உலகம் முழுவதும் உலக புத்தக தினமாக கொண்டாடுகிறார்கள். உலக புத்தக தினமும் காப்புரிமை தினமும் ஏப்ரல் இருபத்தி மூன்று. ஆனால் இதை யுனெஸ்கோ எப்போது அறிவிக்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் அறிவிக்கிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் இதை அறிவிப்பதற்கு முன்புதான் ஸ்பெயின் நாட்டில் காடலோனியா நகரத்து மக்கள் மிகில் டி செர்வண்டேஸ் என்ற எழுத்தாளர், உலக புகழ்பெற்ற கவிதைகளை கதைகளை தந்தவர், டான் குவிக்சாட் என்ற உலக புகழ்பெற்ற கதையை தந்த மிகில் டி செர்வண்டேஸ் என்பவர் ஸ்பெயின் எழுத்தாளர். அவர் மறைந்த நாளில் ஏப்ரல் இருபத்தி மூன்றை ஸ்பெயின் தேசத்து காலடோனியா நகரத்து மக்கள் அனைவரும், குறிப்பாக புத்தக விற்பனையாளர்கள் அனைவரும் கூடி ஏப்ரல் இருபத்தி மூன்று உலக புகழ்பெற்ற கதையாசிரியர் மிகுல் டி செர்வண்டேஸ் மறைந்து விட்டார், அந்த தினத்தை புத்தக தினமாக கொண்டாடினார்கள். அதில் தனிச்சிறப்பு என்னவென்றால் அந்த தினம்தான் செயின்ட் ஜார்ஜ் டே என்றும் அழைக்கப்பட்டது. காதலர்கள் பூங்கொத்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள், மக்கள் புத்தகங்களை பரிமாறிக்கொள்வார்கள். அதே ஏப்ரல் இருபத்தி மூன்று தான் உலக புகழ்பெற்ற ஷேக்ஸ்பியர் மறைந்த தினமாகவும் அமைந்தது. இத்தனை தொடர்ச்சியான சிறப்பும் ஏப்ரல் இருபத்தி மூணு என்ற அந்த நாளுக்கு அமைந்தவுடன் யுனெஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் உலக புத்தக தினம் என்று அறிவித்து விட்டது. உலக புத்தக தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் புத்தகத்தை புரட்ட மறுக்கலாம், மறக்கலாம். ஆனால் உலகத்தையே புரட்டி போட்ட புத்தகங்கள் ஏராளம். அந்த நிலையை நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு எல்லா உலகத்தையும் எல்லா நாடுகளையும் உள்ளங்கையில் வைத்து உருட்டி பார்க்கிறது அமெரிக்கா. இந்த அமெரிக்காவும் ஒரு காலத்தில் காலனி நாடு. பிரிட்டனின் காலனி ஆதிக்கத்தின் கீழ் வாழ்வதுதான் நமக்கு எப்போதும் சௌக்கியம் என்று நம்பிக்கொண்டிருந்தது. அந்த அமெரிக்காவில் பகுத்தறிவு என்ற நாற்பத்தி ஏழு பக்கங்களுடைய புத்தகம் புறப்பட்டது. தாமஸ் வெயின் எழுதிய புத்தகம். அந்த புத்தகம் ஏற்படுத்திய தாக்கம், புத்தகம் வெளியான நாளன்றே மூன்று லட்சம் பிரதிகள் விற்று தீர்ந்தது. புத்தகத்தின் விற்பனை வேகத்திற்காக அது பேசப்படவில்லை. அந்த புத்தகம் அமெரிக்க மக்களின் இதயத்தில் ஏற்படுத்திய தாக்கம், மூன்று லட்சம் பிரதிகளின் விற்பனை அல்ல அதன் நோக்கம். ஒவ்வொரு அமெரிக்கரும் உடனே ஒரு முடிவெடுத்தார். நாம் ஒரு பெரிய கண்டம், இனி ஒரு சிறிய நாட்டின் கீழ் வாழ முடியாது, பிரிட்டனின் அடிமை நாடாக நாம் இருக்கக்கூடியாது, சுதந்திர அமெரிக்கா உடனடி தேவை என்று முடிவெடுத்தார்கள். பிலடெல்பியாவில் அமெரிக்க காங்கிரஸ் கூடியது. சுதந்திர அமெரிக்கா உடனடி தேவை என்பதை பிரகடனம் செய்தது. சுதந்திர அமெரிக்கா சில ஆண்டுகளிலேயே உதயமானது. அதற்கு காரணம் பகுத்தறிவு என்ற நாற்பத்தி ஏழு பக்கங்களுடைய புத்தகம். அந்த அமெரிக்காவுக்குள்ளேயே ஒரு உள்நாட்டு விடுதலை போராட்டம். எதற்காக? கருப்பின மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள். கருப்பின மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை தீர்க்க யார் இருக்கிறார்கள் என்று காத்து கிடந்த போது காலம் ஆபிரகாம் லிங்கனை அமெரிக்காவின் குடியரசுத் தலைவர் ஆசனத்தில் அமர வைத்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு ஜனவரி முப்பதில் ஆபிரகாம் லிங்கன் வெள்ளை மாளிகையின் கதவுகளை திறந்துவிட்டு இன்றிலிருந்து நாற்பது லட்சம் கருப்பின மக்களும் இந்த அமெரிக்காவில் விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்று தங்கப்பேனாவில் ஒற்றை கையெழுத்திட்டார். அதற்கு காரணம் திருமதி ஸ்டோவ் என்ற அம்மையார் எழுதிய டாம் மாமனின் குடில் என்ற புத்தகம். அதனால்தான் நாம் புத்தகத்தை புரட்ட மறுக்கலாம், மறக்கலாம், உலகத்தையே புரட்டி போட்ட புத்தகங்கள் ஏராளம். இங்கு அருமையாக குறிப்பிட்டார்கள் புத்தக விற்பனையை பற்றி. புத்தகத்தின் விற்பனையை விட அதை எத்தனை பேர் வாசிக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். சோவியத் புரட்சியை வென்றெடுத்தார் லெனின். திரண்டு நின்ற இளைஞர் பட்டாளத்தின் முன்பு சொன்னார், இளைஞர்களே, உங்களுக்கு மூன்று கடமைகள் காத்திருக்கின்றன என்றார். இளைஞர்கள் கேட்டார்கள், என்ன எங்கள் மூன்று கடமைகள்? முதலில் முதல் கடமையை சொல்லுங்கள், படியுங்கள். என்ன எங்கள் இரண்டாவது கடமை? படியுங்கள். என்ன எங்கள் மூன்றாவது கடமை? படியுங்கள், படியுங்கள், படியுங்கள் என்றார் லெனின். மரணப்படுக்கையில் படுத்திருந்தார் அண்ணா. ஆனால் மரணப்படுக்கையிலும் வாசிப்பை தான் சுவாசிப்பாக கொண்டிருந்தார். தூக்கு மேடை அழைத்தது பகத்சிங்கிற்கு. தூக்கு மேடைக்கு போகும் முன்பு வாசித்துக் கொண்டே போகிறான் பகத்சிங். சுவாமி விவேகானந்தர் எந்த புத்தகத்தை கொடுத்தாலும் கணப்பொழுதில் வாசித்து முடித்து விடுவார். வாசிப்பையே சுவாசிப்பாய் கொண்டிருந்த மக்கள்தான் இந்த உலகத்தையே புரட்டி போட்டிருக்கிறார்கள். இப்போது அண்மையில் நம்மை விட்டு மறைந்த டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள், எனக்கென்று எந்த தனி சொத்தும் கிடையாது என்று சொல்லிவிட்டு சென்ற அப்துல் கலாம் அவர்கள் சென்னை ஐஐடியில் இங்கே படித்துக் கொண்டிருந்த போது, அவர் கல்லூரி மாணவராக இருந்தபோது தனுஷ்கோடியை புயல் தாக்கியது. ராமேஸ்வரமும் புயலால் சேதப்பட்டது. அவரது சொந்த வீடும் சேதப்பட்டது. அப்போது அவரது அப்பாவுக்கு இருந்த ஒரே படகும் சேதப்பட்டது. ஐஐடியிலிருந்து அவர் ராமேஸ்வரத்திற்கு வர வேண்டும். கையில் காசில்லை. புத்தக அலமாரியை திறந்தார். அவர் கையில் ஒரு பெரிய புத்தகம் இருந்தது. பழைய புத்தக கடைக்கு கொண்டு போனார். புத்தக கடைக்காரர் அந்த புத்தகத்தை புரட்டி பார்த்தார். இந்த புத்தகத்தை விற்கப் போகிறாயா? எதற்காக? எங்கள் ஊர் புயலால் தாக்குண்டிருக்கிறது. எங்கள் அப்பாவும் அம்மாவையும் நான் பார்க்க வேண்டும். வீடு சேதப்பட்டிருக்கிறது. கையில் காசில்லை. இந்த புத்தகத்தை விற்றுத்தான் போக வேண்டும். கடைக்காரர் சொன்னார், இது நீ பரிசாக பெற்ற புத்தகமாயிற்றே, இதையா விற்கப் போகிறாய்? ஊருக்கு போக உனக்கு எவ்வளவு பணம் வேண்டும்? ஐம்பது ரூபாய் இருந்தால் போதும், நான் ஊருக்கு போய்விட்டு உடனே திரும்பி வந்து விடுவேன். உனக்கு ஐம்பது ரூபாயை நான் கடனாக தருகிறேன். அதுவரை இந்த புத்தகம் என்னிடம் இருக்கட்டும். எந்த புத்தகத்தையும் வாங்கினால் நான் உடனே விற்று விடுவேன். உனக்காக நான் இந்த புத்தகத்தை விற்கவில்லை.
ஐம்பது ரூபாயை நீ கொண்டு வந்து கொடுத்து இந்த புத்தகத்தை வாங்கிப்போ என்றார். கலாமுக்கு ஊருக்கு போகிற வரை புயல் பற்றிய சிந்தனையே இல்லை, புத்தகத்தை பற்றிய சிந்தனையே வந்துவிட்டது. திரும்பி வந்தவுடன் ஐம்பது ரூபாயை கொடுத்து புத்தகத்தை மீட்டிய பிறகுதான் அமைதியானார். இப்படித்தான் கடந்த கால தலைமுறை அறிவை தேடியது. அறிவை தேடுவதற்காக எதையும் ஒப்படைக்க தயாராய் இருந்தது. ஆனால் இன்றைய இளைய தலைமுறை எந்த திசையில் சென்று கொண்டிருக்கிறது? இதுதான் கேள்வி. ஒரு படைப்பாளி ஒரு படைப்பை படைக்கிற போது ரத்தத்தை வேர்வையாக்கி படைக்கிறார். இங்கு இருக்கிற நூத்தி ஐந்து நூல்கள் இன்று வெளியாகி இருக்கிறது. நூத்தி ஐந்து படைப்புகள் வெளியாகி இருக்கிறது. நூத்தி ஐந்து பேரின் மனித உழைப்பு இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது. இரவை பகலாக்கி உழைத்த உழைப்பு. ஜூன் டொமினிக் பாபி என்ற ஒரு மேற்கத்திய எழுத்தாளர், ஜூன் டொமினிக் பாபி என்பவர் மரணப்படுக்கையில் இருக்கிறார். பக்கவாதம் தாக்கப்பட்டிருக்கிறது. எழுத முடியவில்லை, பேச முடியவில்லை. ஆனால் ஒரு படைப்பை படைக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்கு அவர் வைத்திருக்கிற பெயர் the diving bell and the butterfly, தாவும் மணியும் பறக்கும் பட்டாம்பூச்சியும். அவர் கண்களாலேயே அந்த காவியத்தை படைக்கிறார். கண்களை ஒரு முறை அசைத்தால் ஆ என்ற எழுத்து, இரண்டு முறை அசைத்தால் ஆவுக்கு அடுத்த எழுத்து, கண்களை மூடி திறந்தால் அடுத்த வரி. ஆனால் ஒரு முறை ஒரு வரியை தப்பாக சொல்லிவிட்டால், தவறாக சொல்லிவிட்டால் மீண்டும் திருத்த முடியாது. ஜூன் டொமினிக் பாபி அப்படி மூன்று ஆண்டுகள் உழைத்து நூத்தி இருபத்தைந்து பக்கங்கள் உடைய the diving bell and the butterfly என்ற காவியத்தை படைத்தார். மரணத்தின் உச்சத்தில் கூட ஒரு படைப்பாளி தன் படைப்பை சமூகத்திற்கு தருகிறான். அதனால்தான் நம்முடைய கவிஞர் சிற்பி அவர்கள் அருமையாக சொன்னார்கள் சேது சொக்கலிங்கம் அவர்களை பற்றி. படைப்பாளிகளிடம் வெறும் காகித உறவு கொண்டவர் அல்ல சேது சொக்கலிங்கம், படைப்பாளிகளிடம் ஆன்ம உறவு கொண்டவர். ஒரு படைப்பாளி படைப்பை படைக்கிற போது எவ்வளவு சிரமப்படுகிறார் எண்ணி பார்க்க வேண்டும். டால்ஸ்டாய் அற்புதமான படைப்பை அன்னகிரினா என்ற நாவலை படைக்கிறார். இரவும் பகலும் உழைக்கிறார். ஒரு நாள் இரவு நேரத்தில் தன் மனைவியிடம் கேட்கிறார். தன் மனைவி சோனியாவிடம் டால்ஸ்டாய் சொல்கிறார், சோனியா, நான் நம்முடைய படைப்பை நாட்டுடைமையாக்கலாம் என்று நினைக்கிறேன். கலீலியோ கடற்கரை மணற்பரப்பில் இயேசு பெருமான் தன் பொலிவுகளை தந்தாரே, அவர் அதை என்ன விலைக்கு விற்றார்? அதனால் நம் படைப்புகள் விற்பனைக்கல்ல, நாட்டுடைமையாக்கலாம் என்று நினைக்கிறேன் என்று சொன்னார். உடனே அன்னகிரினா நாவலை திருத்திக் கொண்டிருந்த சோனியா அம்மையார் கொதித்து போனார். அப்போதுதான் தன் மனைவியின் சுகமுகம் தெரிந்தது. அப்போதே டால்ஸ்டாய் எண்பது வயதில் மரணத்தில் கூட உன் முகத்தில் விழிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு ஒரு கடிதத்தை எழுதிவிட்டு போனார்.
ஒவ்வொரு அறிவுஜீவியின் வாழ்க்கையின் மறுபுறம் துன்பமாய்த்தான் இருந்திருக்கிறது. ஏன் மார்க்ஸ் மூலதனத்தை படைப்பதற்கு நாற்பது ஆண்டுகள் பிரிட்டிஷ் மியூசியத்தின் நூலகத்தில் கூடுகட்டி கொண்டு வாழ்ந்தார். இரவும் பகலும் உழைத்தார். அதன் விளைவாய் உலகத்திற்கு ஒரு மூலதனம் கிடைத்தது. சாக்ரடீஸ் உலகத்திற்கு உபதேசம் செய்தார், உன்னை அறிந்து கொள், உலகத்தை அறிந்து கொள்ளும் முன்பு. ஆனால் சாக்ரட்டீஸால் சொந்த மனைவியை அறிந்து கொள்ள முடியவில்லை, தோற்று போனார். இதுதான் பெரும்பாலும் அறிவுஜீவிகளின் வாழ்க்கையாய் இருந்திருக்கிறது. அந்த நிலையில் மாறுபட்ட விதமாக சேது சொக்கலிங்கம் அவர்கள் அவரது அருமை மகள் கவிதா சொல்வார், என் தாயார் எங்களுக்கு வீடு எது? ஆரம்ப காலத்தில் வீட்டுக்குள் தான் பதிப்பகம், பதிப்பகத்திற்குள் தான் வீடு, புத்தகங்களோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இரவும் பகலும் புத்தகங்கள் தான் எங்கள் உறவுகள் என்று வாழ்ந்தோம் என்று சொன்னார். அதற்கு யார் முழுமையும் காரணம்? அவரது அருமை துணைவியார் ஜானகி அம்மையார் அவர்கள். வாழ்க்கை துணைநலம் என்ற குரலுக்கு இலக்கணமாய் இருந்தவர். எப்போதும் இன்பத்தில் துன்பத்தில், சுகத்தில் துக்கத்தில், நன்மையில் தீமையில், வாழ்வில் தாழ்வில், ஏற்றத்தில் இரக்கத்தில் பின்னி பிணைந்து வருகிற தோழமைதான் வாழ்க்கை துணைநலம். ஒரு வீட்டு வாசலில் ஒரு பிச்சைக்காரன் வந்தான். அம்மா தாயை உணவை போடு என்றான். அந்த வீட்டு தாய் அந்த பிச்சைக்காரனுக்கு சாப்பாட்டை போட்டார். திண்ணையில் கணவன் செய்தித்தாளை படித்துக் கொண்டிருந்தான். பார்த்தும் பாராமுகமாய் சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு போய் பிச்சைக்காரன் மரத்தடியில் அமர்ந்து சாப்பிட்டான். சாப்பிட்டு அடுத்த நிமிடமே அந்த வீட்டுக்கு வந்தான். அம்மா என்று கூப்பிட்டான். அந்த வீட்டு தாய் வெளியே வந்தாள். இப்போதுதானே சாப்பாடு போட்டேன், அதற்குள் வந்து விட்டாயா என்று கோபமாய் கேட்டார். பிச்சைக்காரன் சொன்னான், இப்போது நான் சாப்பாடு வாங்க வரவில்லை அம்மா, இதெல்லாம் ஒரு சாப்பாடா? இதை மனுஷன் சாப்பிட முடியுமான்னு சொல்லிட்டு போக வந்தேன். அந்த அம்மாவுக்கு வந்தது கோபம். கணவனை காட்டி சொன்னாள், என் கணவன் நான் சமைத்து போடுகிற சாப்பாட்டை முப்பது வருடமாக எதுவும் பேசாமல் சாப்பிடுகிறார். நீ இன்று பிச்சை எடுத்து விட்டு என் சாப்பாட்டை குறை சொல்கிறாயா என்று கோபமாய் கேட்டான். பிச்சைக்காரன் சொன்னான், அவர்தானம்மா சொன்னார், நான் தான் சொல்ல முடியவில்லை, நீயாவது சொல்லிவிட்டு போ என்று பத்து ரூபாய் கொடுத்து சொல்ல சொன்னான். இதுதான் வாழ்க்கை போக்கு. வாழ்க்கை என்பது சுகித்துக் கொண்டிருப்பது மட்டுமல்ல, சகித்துக் கொண்டும் இருப்பதுதான். அதனால்தான் வாழ்க்கையை சகித்துக் கொண்டிருக்கிற அறிவு ஜீவிகளுக்கு அதற்கேற்ற வாழ்க்கை துணைநலம் அமைகிறார்கள். அந்த வகையில் சேது சொக்கலிங்கம் அவர்கள் தன்னுடைய பணியை நிறைவாக நாற்பது ஆண்டு காலம் வேர்வையால் உழைத்து, இரத்தத்தை வேர்வையாக்கி அவர் உழைத்த உழைப்பு, தேவகோட்டை மண்ணில் விளைந்த நல் முத்து அவர், தமிழ் படைப்பாளிகளுக்கு கிடைத்த சொக்க தங்கம் அவர். இதையெல்லாம் தாண்டி சுருக்கமாக அவரை சொன்னால், கவிதா சொக்கலிங்கம் ஒரு சுயம்புலிங்கம், தன்னைத்தானே செதுக்கிக் கொண்ட சிற்பி. அந்த வகையில் அவரது பதிப்பகப் பணியை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அது வார்த்தைக்காக அல்ல, அவர் நடத்திய எழுத்து வேள்விக்காக. நாம் நிறைவாக சொன்னால், நாம் என்ன செய்ய வேண்டும்? படைப்புகளை பெறுகிற நாம் என்ன செய்ய வேண்டும்? தீபாவளி வரப்போகிறது, கடைகடையாய் ஏறி இறங்குவோம். எந்த கடைக்கு? ஜவுளி கடைக்கு. ஒரு ஆண்டில் கிழிந்து போகிற துணிக்காக நாள் கணக்கில் மாதக்கணக்கில் செலவழிப்போம் நேரத்தை. பொங்கலுக்கு புதுப்பானை புதுவெல்லம் புத்தரிசியில் பொங்கல் வைப்போம். தீபாவளிக்கு புத்தாடை, பொங்கலுக்கு புதுப்பானையில் பொங்கல். சரஸ்வதி பூஜை வர இருக்கிறது, அன்றுதான் புத்தகங்களை பார்த்தாலே பாவம் என்று மூடி வைத்து பூஜை போடுவோம். தீபாவளிக்கு புதிய ஆடை வாங்குவதைப் போல, பொங்கலில் புதுப்பானையில் பொங்கல் வைப்பதைப் போல, கலைமகள் விழா அன்று ஏன் நாம் புதிய புத்தகங்கள் வாங்கக்கூடாது? நம் நண்பர்களுக்கு புத்தகங்களை ஏன் பரிசாக தரக்கூடாது? சரஸ்வதி பூஜை என்பது ஆன்மீக பூஜை மட்டுமல்ல, அது அறிவு வேள்வி என்ற உணர்வை ஊட்ட வேண்டும். அதைத்தான் பாரதி சொன்னார். மந்திரத்தை சந்தனத்தை பொட்டையிட்டு மலரையிட்டு முணுமுணுப்பர் அது அல்ல பூசை, எங்கும் அறிவு வேள்வி நடத்துவதுதான் பூஜை என்று சொல்வான். அந்த நிலையை உணர்ந்து நம்முடைய பதிப்பாளர் கவிதா சொக்கலிங்கம் அவர்கள் நாற்பது காலம் நாற்பது ஆண்டு காலம் நடந்து வந்த அந்த தமிழ் தடத்தின் பணியை பாராட்டி அதை மென்மேலும் ஊக்குவித்து கவிதா பதிப்பகம் ஆலமரத்தைப் போல் மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.